உணவு கட்டுப்பாடுனாலே பயப்படுறாங்க. ஏதாவது ஆகிடும், சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், இல்லைன்னா ஏதாவது ஆகிடும், உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு பயப்படுறாங்க. இந்த மாதிரி பயந்து பயந்து தான் கடைசியில் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வேலை தவறாமல் சாப்பிட்டு கடைசியில் உடல் பருமன் ஆகிடுது, உடல் குண்டாயிடுது. உடல் குண்டாகிறதுக்கு காரணமே பயம்தான், பயந்தாங்குழித்தனம் தான். இந்த சாப்பிடலைன்னா வந்து ஏதாவது ஆகிடும், அது ஆகிடும், இது ஆகிடும்னு சொல்லி நல்லா சாப்பாட்டுக்கு அடிமையாயிட்டாங்களா? அடிமையான உடனே அந்த சாப்பிட்றதுக்கு காரணம் சொல்கிறது, நான் ஏன் சாப்பிட்றேன் தெரியுமா, சாப்பிட்லன்னா நம்ம ஊட்டச்சத்துலாம் குறைஞ்சி போய் உடம்பெல்லாம் இதாகிடுமாமா, அதனால தான் நான் வந்து நிறைய சாப்பிட்றேன் அப்படிங்கிறது. நிறைய சாப்பிட்ணும், சாப்பிடாம இருக்கக்கூடாது, சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு பூச்சாண்டி கட்டுறது. ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. உணவு அதை சாப்பிட்ணும், இதை சாப்பிட்ணும், கறி சாப்பிட்ணும், மாமிசம் சாப்பிட்ணும், மீன் சாப்பிட்ணும், அது கண்ணுக்கு நல்லது, மூட்டு வலிக்கு நல்லது அப்படின்னு சொல்லி இப்படி சாப்பிட்றதுக்கு ஒரு காரணம் சொல்லிக்கிறது. சாப்பிடாம இருந்தால் இது அதாயிரும் இதாயிரும் அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து அப்படி தான் அந்த பயந்தான் வந்து நிறைய சாப்பிட்றதுக்கு காரணம். ஒரு வேளை கூட அந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்காமல் நிறைய பேர் நம்ம சாப்பாட்டுக்கு அடிமையானது காரணமே அந்த பயந்தான், பயந்தாங்குழித்தனம், கோழைத்தனம். கோழைத்தனம் தான் அந்த உடல் பருமனுக்கே காரணம். உடல் பருமனாக இருக்குன்னா அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த பயந்தாங்குழித்தனம், அந்த பயம் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். பயம் அதிகமானனால தான் அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து நிறைய பேர் உணவு கட்டுப்பாடுனாலே பயப்படுறாங்க. அந்த பயத்தை முதல்ல தவிர்க்கணும். ஒரு இப்போ நம்ம தைரியமாக இருக்கணும், ஒரு துணிச்சல் இருக்கணும். ரொம்ப உயிரை பற்றின ரொம்ப அதுக்காக பாதுகாக்கணும், உயிரை பாதுகாக்கணும், உடம்பையும் பாதுகாக்கணும். அதுக்காக வந்து பயந்தெல்லாம் சாகக்கூடாது. அந்த மாதிரி துணிச்சல் இருந்தால் தான், ஒரு வீரம் இருந்தால் தான் அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். இப்போ இராணுவ வீரர்கள் வந்து ஏன் இராணுவத்தை அந்த வேலையில் ஏன் சேர்றாங்க? அவங்க போய் எதிரிகள் சுட்டு கொன்றுவாங்க, எதிரிகள் சுட்டு கொன்றுவாங்க. இராணுவ அப்படின்னா இராணுவத்தினர் வந்து சேர முடியாது. ஒரு இராணுவ வீரராக வேலை பார்க்கணுன்னா ஒரு துணிவு வேணும், ஒரு தைரியம் வேணும். எல்லாம் துணிஞ்சு தான் அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க. கடுமையான பயிற்சி மேற்கொள்கிறார்கள். அதனால் நல்ல உடம்பு திடமாகவும் இருக்குது, ஆரோக்கியமாகவும் அவங்களுக்கு இருக்குது. அதனால் ரொம்ப பயந்து சாகக்கூடாது. பயப்படுறவங்க தான் அந்த குண்டாகுவாங்க. ரொம்ப குண்டுலாம் யாருன்னா அந்த பயந்து பயந்து சாவாங்க. அது சாப்பிட்லன்னா இது ஆகிடுமோ, இது சாப்பிட்லன்னா அதுவாகிடுமோ, அந்த நோய் வந்துடுமோ, இந்த நோய் வந்துடுமோன்னு சொல்லி சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் எல்லா நோயும் வரவழைச்சிப்பாங்க. ஆக பயந்தவங்களுக்கு தான் நோய் வரும், பயந்தவங்க தான் குண்டாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம அதிலேருந்தே எடுத்துக்கலாம். கோழைத்தனம் தான் உடல் பருமனுக்கும் நோய்களுக்கும் காரணம். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு ஒரு தைரியம் வேணும், ஒரு வீரம் வேணும். வீரம்னா என்னென்னா உணவு கட்டுப்பாடு தான் வீரம்.
ஒரு உணவில் கட்டுப்பாடு இருக்கணும், அதுதான் வீரம். உணவு கட்டுப்பாடு எதுவுமே இல்லை அப்படின்னா நீ ஒரு கோழை தான். கண்டதையும் சாப்பிட்றது. காரணம் என்னென்னா பயம். இப்போ வந்து மாமிசம் அதை சாப்பிட்றது, மாட்டுக்கறி சாப்பிட்றது, ஆட்டுக்கறி சாப்பிட்றது எல்லாமே பயந்தாங்குழித்தனம் தான். நீ ஆட்டுக்கறி சாப்பிட்டா அது நல்லது வீரம்னு நினச்சிக்கிறல்ல, உனக்கு கோழைத்தனம் தான் அதிகரிக்கும். ஒரு கோழைகளோட வன்முறை உணர்ச்சி தான், கோழைகளின் வீரம் தான் வன்முறை. கோழைகள் தங்களுடைய வீரத்தை வளர்த்து கொள்வதற்காக ஆடு மாடுகளை கொன்று அதை சாப்பிடுவார்கள், அதன் இறைச்சியை சாப்பிடுவார்கள், மாமிசம் சாப்பிடுவார்கள். கோழைகள் தங்களுடைய வீரத்தை அதிகப்படுத்துவார்கள். ஆனால் உண்மையிலே எது வீரம் அப்படின்னா உணவு கட்டுப்பாடு தான் வீரம். உணவு கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயந்தான் வீரம்னா. இவன் சண்டை போட்டு பிறரை வீழ்த்துவது தான் வீரம் என்று நினைக்கிறான். அன்பு செலுத்துவது தான் வீரம். அன்பு செலுத்துவதற்கு, அதாவது பிறரை அடித்து வீழ்த்துவதற்கு பெரிய ஒன்றும் தேவையில்லை. பிறரிடம் சண்டை போடுவதற்கு பெரிய அறிவுபூர்வமான அணுகுமுறை தேவையில்லை. ஆனால் வந்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, அன்பு செலுத்துவதற்கு, பிறரை நேசிப்பதற்கு நீங்கள் மென்மையானவராக இருக்க வேண்டும், நாகரிகம் தெரிந்த பண்புடையவராக இருக்க வேண்டும். அறிவுடையவராக இருந்தால்தான் பிறரை நேசிக்க முடியும். பிறரை கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறதுக்கோ அடித்து வீழ்த்துவதற்கோ பெரிய அறிவுடையவராகவோ பண்புடையவராகவோ நாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.